ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சஞ்சனா. நாங்கள் இன்னைக்கு என்ன பண்ண போகிறேன்னா, எங்களோட ஃபோட்டோஸ் அண்டு எங்களோட பிளான்ஸ், நிறையா பிளான்ஸ் அண்ட் ஃபோட்டோஸ் எங்கள் வீட்டில் இருக்குது. அதை போய் பார்க்கலாம் வாங்க. இது என்னோட யூகேஜி ஃபோட்டோ. அப்போயே நான் ரொம்ப ஹைட்டாக இருந்திருப்பேன். இது எங்கள் டேடியோட பர்த்டேக்கு எங்கள் மம்மி கிஃப்ட் பண்ணது. இது எல்லா ஃபோட்டோஸுமே இருக்கும். சின்ன வயசுலேருந்து இங்கே பெரிய பிள்ளையார வரையும் இருக்குது. உங்களுக்கு எந்த ஃபோட்டோ எப்போ எடுத்ததுன்னு சொல்லட்டுமா? இது ஸ்கூல் படிக்கிற போது எடுத்தது, இது காலேஜ் படிக்கிற போது, இதுவும் ஸ்கூல் படிக்கிற போது தான், இது காலேஜ் படிக்கும் போது, இது வந்து MBA படிக்கும்போது, இது மட்டும் காலேஜ் படிக்கும்போது, இது வந்து யூகேஜி நான் படிக்கிறபோது இருந்த டேடி, இப்போ நான் இருக்கிற டேடி இவங்க தான். ஓகே, இது வந்து எங்கள் டேடி காலேஜ் படிக்கும்போது. இது பொக்கே ஃபோட்டோ, அது எல்லாத்துக்குமே தெரியும். அது வந்து என் தம்பி சின்ன வயசில் இருக்கும்போது. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்கான்னு? ரெண்டு பேர் தான் இருக்கும் அப்போல்லாம் அவனுக்கு. வாங்க, இது வந்து நான் யூகேஜி படிக்கும்போது தான். இதுவும் ஒரே ஃபோட்டோ, ஒரே நேரத்தில் தான் எடுத்தோம். இது வந்து எங்கள் பாட்டி, அப்புறம் இது எங்கள் அப்பா, இது எங்களோட இது தாத்தா. அவங்க ஃபோட்டோ வந்து எடுத்தது. உங்களுக்கு இப்போ ஒரு டவுட் வந்திருக்குமே, எல்லா ஃபோட்டோவும் இருக்கே, எங்கள் மம்மி ஃபோட்டோ மட்டும் இல்லைன்னு. அது ஏன்னா உங்களுக்கு ஸ்பெஷலாக எங்கள் மம்மி நேர்லேயே காமிக்கிறேன். அது மாதிரி எங்கள் டேடியையும், என் பர்த்டே எங்கள் டேடிக்கு நாளைக்கு, அதனால உங்களுக்கு அதையும் காமிக்கிறேன். வாங்க இப்போ பிளான்ஸை பார்க்கலாம். இது என்னோட க்யூட் பிளான்ட், பிங்க், இது பர்பிள் கலரில் ஃப்ளவர் பிடிக்கும். இந்த கலர்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து எப்பயுமே நான் உள்ளே உட்காந்துருந்தாலும் வெளில வந்தாலும் என் கூட பேசிக்கிட்டே இருக்கும். அது இப்போ வந்து எல்லா பிளான்ஸோட சார்ட்டையும் சொல்கிறேன், இருங்க, அது நிறையா உங்களுக்கு காத்திருக்கு. இது ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு எல்லாமே தெரியும், ஓமவல்லி தழை தான். இதுவும் அப்பப்போ என் கூட பேசும். நைட் ஆயிடுச்சுனாலே குட் நைட் சொல்லும் போது அப்பப்போ ஆடிட்டு தான் அது இந்த மாதிரி தூங்குமே. தூங்குது, டிஸ்டர்ப் பண்ண வேணாம். வாங்க வாங்க. இதுவும் அதே தான், இதுவும் இதுதான். எங்கள் வீட்டில் ஓமவல்லியும் துளசியும் கொஞ்சம் நிறையா இருக்கும் நினைக்கிறேன். இதுவும் வந்து ஓமவல்லி தான். இது தூங்கிட்டு இருக்கு, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. வாங்க வாங்க. இது வந்து துளசி. இது எல்லாமே தூங்குது, நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம். இது வந்து சோகேஸ் வைக்கிற பிளான்ட் தான். இது ஒன்றும் ஃப்ளவர் பறிக்கல தான். இங்கே ஒன்றே ஒன்று இருக்குது, அதுவும் வாடி போயிடுச்சு. உங்களுக்கு நான் பறிக்கிற போது கண்டிப்பாக காட்டுறேன். வாங்க. அடுத்து இது என்ன கீரை?
Sorry, I don't know.
பேரண்டன்னு நினைக்கிறேன் இல்லையா, தெரில அது என்னென்னு. இன்னும் நிறையா இருக்குது வாங்க. இது வந்து கத்தாழை. இங்கே வந்து இப்போ தான் வந்து நட போகிறோம். இதுவும் வந்து பெரிய பொங்கல் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இது இந்த மாதிரி தான் நடணும். உங்களுக்கு நட்டுட்டு காமிக்கிறேன். அது ரெண்டுமே உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து கத்தாழை தான். இது கத்தாழை மாதிரி இருக்கும். இதில் வந்து ஒரு பூ பறிக்கும். அது வந்து இப்போ பறிக்கல, உங்களுக்கு காட்டும் போது தான் காட்டுறேன். இப்போ பாருங்க எப்படி உடச்சு விட்ருக்கான் என் தம்பி, ரொம்ப சேட்டை பண்ணுறான். வாங்க வாங்க. அப்புறம் உங்கள்கிட்ட முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும், இருங்க சொல்லிட்டேன். எங்கள் மம்மி புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. எங்கள் மம்மி என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் ஹோம்மேடாக செய்கிறாங்கன்னு தான் எனக்கு சொல்கிறேன். அதெல்லாம் வந்து உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அவங்களோட பார்ட்னர்ஸ் நாங்கள் தெரியுமா, என் தம்பி தூங்கிட்டு இருக்கா அதனால காட்ட முடியல. நாங்களாம் பார்ட்னர்ஸ், எங்களுக்காகவாது நீங்கள் வாங்கணும், ஓகேவா? நீங்கள் எல்லாருமே எங்களுக்காக வாங்கிக்கோங்க, நான் பார்ப்பேன். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க.